பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலக உருண்டு உலகமே.
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இப்ப நானு என்னத்த சொல்ல, இதுல வேற பல்கலைக்கழகத்தோட வேந்தர் வேற, வேந்தர் எவ்வளவு திறமையானவர் பார்த்தீங்களா? இதெல்லாம் நினைச்சு தமிழக மக்கள் இன்னைக்கு ரத்த கண்ணீரை வடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி தாங்க தமிழக அரசியல் இன்னைக்கு மிகப்பெரிய காமெடியா போயிட்டு இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த கொத்தடிமை மீடியாக்கள் இருக்கானுங்களே, உருட்டோ உருட்டுன்னு உருட்டுறாங்க. மக்களுக்கு தேவையான செய்தியை உருட்டுறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. திமுகவுக்கு நோகாம எப்படி உருட்டணுமோ அதே மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. காலையில இருந்து ஒரு செய்தியை பிரேக்கிங் நியூஸா போட்டுட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, திடீர் விலகல், மதிமுக முதன்மை செயலாளர் பதவியிலிருந்து துரை வைகோ திடீர் விலகல், உலக நாடுகள் அதிர்ச்சி, மூன்றாம் உலக போர் வரப்போகுது அப்படின்னு பயங்கரமா உருட்டிட்டு இருக்காங்க. யோ, இதுல உருட்டுறதுக்கு என்ன இருக்கு? அவங்க கட்சியில இருக்கிறதோ ரெண்டே பேரு, ஒன்னு அப்பா, இன்னொன்னு மகன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன போட்டி? திமுகவுக்கு யாரு பயங்கரமா முட்டு கொடுக்கறதுக்கு, உதயநிதிக்கு யாரு முட்டு கொடுக்கறது, இன்பாவுக்கு யாரு சிறப்பா முட்டு கொடுக்கறது அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள கடுமையான போட்டி. அந்த போட்டியில ரெண்டு பேருக்கும் வாக்கியா வரப்பு தகராறு போல இருக்கு. இதுல முன்னாள் சிகரெட் வியாபாரியா இருக்கிற துரை வைகோ கோச்சுக்கிட்டு போயிட்டாப்ல. அத ஒரு செய்தின்னு இந்த ஊடகங்கள்லாம் உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்க, இந்த செய்தியை பத்தி நம்ம சேனல்ல பேசணுமா அப்படின்னு நான் நினைச்சேன். அந்த நேரத்தில் இந்த முன்னாள் சிகரெட் வியாபாரியா இருக்கிற துரை வைகோ ஒரு எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு ஒன்று போடுறாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, மதிமுக முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு போட்டுட்டு மானே தேனே பொன்மானே அப்படின்னு ஹிஸ்டரி வரலாறு எல்லாம் போட்டிருக்காப்ல. ஆனா நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக மக்களை நீங்க எப்படி ஏமாத்திருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2018ஆம் ஆண்டு இயக்க தந்தை வைகோ அவர்கள் திடீரென உடல்நலம் கொண்டு இதய பாதிப்புக்குள்ளானார். அந்த நேரத்தில் கன்னடா நாட்டில் எனது குழந்தைகள் படிப்புக்காக நான் சென்று தங்கியிருந்தேன். எப்பா துரை, இங்க திராவிட மாடல் ஆட்சியில சிறப்பா வந்து கல்வி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு உருட்டுறீங்க. உங்க குழந்தைகளை என்ன கூந்தலுக்காக கன்னடாவில் படிக்க வச்ச போனீங்க? இதுதான் இன்னைக்கு தமிழக மக்களோட பிரதானமான கேள்வியா இருக்கு. இந்த திமுக காரங்க, இந்த திமுக இருக்க கூட்டணி எல்லா பயலுக்கும் இதுதான் வேலை. அதாவது திருமாவளவன் இருமொழி போதும், அரசு பள்ளியில் இருமொழி போதும் அப்படி உருட்டுவாப்புல. ஆனா அவர் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை அவர் சொந்தமா நடத்துவாப்புல. இந்த ஜோசப் விஜயும் அதே தான், இருமொழி கொள்கை போதும்பா அப்படின்னு சொல்லுவாப்புல. தனது பையனை இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு பணக்காரவங்களுக்கு அவரே சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை நடத்துவார். ஸ்டாலினும் அவங்களுடைய குடும்பம் அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை, பரம்பரை பரம்பரையா நடத்திட்டு இருக்காங்க. திமுக அவங்களை பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் அவங்களுக்கு வந்து பள்ளிக்கூடங்கள், சிபிஎஸ்சி அப்படி இப்படின்னு பயங்கரமா உருட்டிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த திராவிட மாடலோட அரசாங்கத்தோட இவங்க கூட்டணியோட லட்சணமா இருக்கு. ஆனா வை கோபால்சாமி இந்த அளவுக்கு பண்ணுவாப்புல அப்படின்னு நான் நினைச்சு பார்க்கல. அடுத்து பாத்தீங்கன்னா, முதலமைச்சர்னா என்ன கொம்பா, ரெண்டு கொம்பா இருக்கு அப்படின்னு ரொம்ப தெனாவட்டா கேட்டாப்புல இந்த பிரசன்னா அப்படிங்கிற வாடகை வாயன் அந்த ஆள் என்ன பண்ணிருக்காப்புல, திமுகவோட சாதனையை விளக்கி சொல்றேன், நான் போய் விளக்கி சொல்றேன் அப்படின்னு ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்க போயிருக்காப்புல. அங்க பேசிட்டு இருக்கல ஆத்த ஆத்துன்னு ஆத்துறாப்புல, திமுகவோட சாதனை, எங்க முதலமைச்சர் இப்படி பண்ணிருக்காரு அப்படி பண்ணிருக்காரு அப்படின்னு பயங்கரமா ஆத்திட்டு இருக்க வேலையில ஒரு பாட்டியம்மா, ஏப்பா நிப்பாட்டு, என்ன நீ என்ன 1000 ரூபா கொடுத்து கிழிச்சிங்க கிழிச்சிங்க, 1000 ரூபாயில ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்டிருக்கு. இந்த பிரசன்னா இறுதியில அந்த பாட்டியை மிரட்டுற மாதிரி பேசியிருக்கான். அந்த காட்சிகளை பாருங்க.
என்ன சொல்லுது? 1000 ரூபா, 1000 ரூபா பிச்சை காசு.
1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை என்ன விலை விற்கிது?
உக்காரு பாரு. ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேன்.
என்ன தெனாவட்டில் பேசியிருக்கான் பாத்தீங்களா?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்க பேர் என்ன?
அந்த பாட்டியம்மாட்ட அந்த பாட்டியம்மா எதிர்த்து கேள்வி கேட்குது, ஓம் பேர் என்ன, ஓம் பேர் என்ன அப்படின்னு ஒரு மேல பேசுறான். உங்க பேர் என்ன அப்படின்னு மரியாதையா கேட்டிருக்கலாம். அந்த மரியாதையெல்லாம் இந்த திமுக காரங்களுக்கு தெரியாதுல்ல. பாருங்க,
மாலதி. மாலதி அம்மாவுக்கு 1000 ரூபாய் வருதா? ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு 1000 ரூபாய். வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? 12,000. நீங்க
ஒரு சாமானிய ஒரு பாட்டி, அந்த பாட்டிக்கிட்ட அவங்க எதிர்த்து கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவனுடைய அதிகாரத்து முறை எப்படி கேள்வி கேட்கறான் பாத்தீங்களா?
என்ன வேலைக்கு போறீங்க? என்ன வேலைக்கு போறீங்க? மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு 300 ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபாய். 30 நாளைக்கு எவ்வளவு? 9,000 ரூபாய். 9,000 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா 1000 ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது. இப்ப அவங்க சொல்றாங்க நான் 9,000 ரூபாய், இவங்களே 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அப்ப அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு சம்பாதிப்பாரு? சரி, வேற
அந்த பாட்டி என்ன சொல்லுன்னா, எங்க வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறது தான் ஸ்டாலின் அப்பா அவர் கடை நடத்திட்டு இருக்கார்ல, அதில் போய் கொண்டு கொடுக்குறாரா அப்படின்னு அந்த பாட்டியம்மா சொல்லுது. இருந்தாலும் அந்த பாட்டியம்மாவை எப்படியாவது மிரட்டணும், எப்படியாவது உருட்டணும் அப்படின்னு இந்த சாக்கடை வாடகை வாயன் பேசியிருக்கான் பாருங்க.
அவனுடைய எண்ண ஓட்டமும் இவங்களோட எண்ண ஓட்டமும் ஒன்னா இருக்கு. 1000 ரூபாய நிப்பாட்டுன்னு சொல்லி அதை பிச்சை காசுன்னு சொல்றது பாஜக. இவங்க என்ன சொல்றாங்க, 1000 ரூபாய வச்சு நான் என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறாங்க. மாசம் 9,000
அடப்பாவி, அந்த பாட்டியையும் என்ன சொல்லிட்டாங்க, இப்ப பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த கிறுக்கு பசங்க எல்லாம் திமுக தாங்க இருப்பாங்க. பாருங்க,
சம்பாதிக்கிறீங்க, இங்க எவ்வளவு பேர் 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்? சத்தமா அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா? கைய தூக்கி சொல்லுங்க, அந்த 1000 ரூபாய் பயனுள்ளதா இருக்கா? இந்த பாருமா, இவ்வளவு பேருக்கு பயனுள்ளதா இருக்கா? உனக்கு தான் பயனுள்ளதா இல்ல. ரேஷன் கார்டு இருக்கா? ரேஷன் கார்டு இருக்கா? அரிசி வாங்குறீங்களா? அரிசிக்கு காசு வாங்குறாங்களா? இல்ல இல்ல, அரிசி காசு இல்ல, 1000 ரூபாய் காசு எல்லாம்.
என்ன தெனாவட்டு பாத்தீங்களா? அதாவது இந்த ஓசி புகழ் பொன்முடி சொன்னாப்புல, ஓஷி ஓஷி அப்படின்னு சொன்னாப்புல, அந்த இடத்துக்கு தான் இந்த வாடகை வாயனும் வர்றான். நீங்க வந்து ரேஷன் கார்டை வச்சிருக்கீங்களா, ரேஷன் கார்டில் அரிசி தராங்களா, அரிசிக்கு பணம் கொடுக்குறீங்களா, எல்லாமே ஓசி அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு தெனாவட்டா பேசுறாங்க பாத்தீங்களா? எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த பாட்டியம்மாவை எப்படியுமே திமுக காரங்க தான் அழைச்சிருந்திருப்பாங்க காந்தி நோட்டை கொடுத்து. இப்படி காந்தி நோட்டை கொடுத்து அழைச்சிட்டு வந்த இந்த பாட்டியம்மாவை இப்படி கேள்வி கேட்குதுன்னா, ஒரிஜினல் மக்கள் வந்தாங்கன்னா இந்த திமுக காரவங்களெல்லாம் அழுகுன முட்டையால அடிச்சு செருப்பால சாணியால அடிச்சு விரட்டுவாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன். அந்த திருமாவளவன் ஒரு மண்ணாங்கட்டி கருத்தை சொல்லியிருக்காப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக வரலாற்று பிழையை செய்திருக்கின்றது. 2021 சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்தித்த நிலையிலும் பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைப்பது பாதிப்பை ஏற்படும் என தெரிந்தும் கூட்டணி வைத்திருப்பது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது அப்படின்னு இந்த பிளாஸ்டிக் சேர் ஒப்பாரி வச்சிருக்கு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அதிமுக கூட்டணி, அதிமுக பிஜேபி கூட்டணி தோல்வி அடைஞ்சா உங்களுக்கு தானே லாபம். நீங்க வந்து மல்லாக்கப்படுத்துக்கிட்டு எப்பா இனிமே யாரும் பிரச்சாரத்துக்கு போக வேணாம், அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிருச்சு, அதனால அவங்க கண்டிப்பா தோத்துருவாங்க அப்படின்னு மல்லாக்கப்படுத்தி நீங்க ஜெயிச்சுட்டு போலாமே. காசு ஓட்டுக்கு வந்து காசு கொடுக்க வேண்டிய எந்த வேலையும் உங்களுக்கு இருக்காத, நீங்க சந்தோஷம் தானே படணும். ஏன் இப்படி மூக்கால அழுவுறீங்க அப்படின்னு கேட்டா அதற்கான பதில் தான் பயம். பயம். இந்த திருமாவளவன் மிகப்பெரிய பிளான்ல இருந்தாப்ல, நம்ம வந்து அதிமுகவுக்கு போவோம் போவோம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை காட்டி ஒரு பயத்தை காட்டி திமுக இருந்து கொஞ்சம் சீட்டு வாங்கலாம், எக்ஸ்ட்ரா சீட்டு வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப கனவுல இருந்தாங்க. இப்ப திமுக என்ன சொல்லுவாங்க, எப்பா உனக்கு இன்னொரு பிளாஸ்டிக் சேர் வேணா நான் எக்ஸ்ட்ரா தரேன், சும்மா வந்து இந்த சீட்டு கிட்டலாம் கேட்கக்கூடாது, நாங்கள் என்னத்தனை சீட்டு கொடுக்குறோமோ எங்கே நிற்க சொல்கிறோமோ அங்கே நின்றுட்டு போகணும், அதுவும் நீ பானை கிண்ணெல்லாம் வந்துடக்கூடாது, அங்கே உதயசூரியன் சின்னத்தில் நிற்கணும் அப்படின்னு திமுக தலையிலே அடித்து உட்கார வைப்பாங்க. அந்த பதட்டத்தில் தான் இப்படி பேசிகிட்டு இருக்கு. நிறைய பாரதிய ஜனதா கட்சி நண்பர்கள் கூட அதிமுகவோட கூட்டணி ஏற்பட்டது ஒரு விதமான அதிருப்தியில இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த திருமாவளவன் போன்றவர்கள் கதறாங்க பாருங்க. இதெல்லாம் பார்க்கல இந்த அதிமுக பிஜேபி கூட்டணி இந்த காலத்துக்கு தேவை அப்படிங்கிறத எல்லாருமே உணர்ந்துட்டு வராங்க. இப்படி பிளாஸ்டிக் சேர் ஒரு பக்கம் கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்க இந்த திமுக காரங்க இருக்காங்களே, பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சது தவறு அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டிருக்காங்க. உண்மையிலேயே உலகத்திலேயே இன்னொரு கட்சி கூட்டணி அமைச்சதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ற ஒரு கேடுகட்ட இயக்கமா திமுக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு விவாத நிகழ்ச்சிங்க, சுண்டிவில விவாத நிகழ்ச்சி நடக்குது. அந்த விவாத நிகழ்ச்சிக்கு நெறியாளரா யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா குணசேகரன் இருக்காரு. குணசேகரனா நம்ம வந்து நெறியாளர் அப்படின்னு சொல்றதை விட 200 பாய்ஸ் 200 ரூபா கொத்தடிமை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவர் ரொம்ப பெருமைப்படுவார். அந்த அளவுக்கு திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறதுல முட்டு கொடுக்கறதா அவரை மிஞ்ச தமிழகத்தில் ஆளே கிடையாதுங்க. போட்டி வச்சா அவரை மிஞ்ச ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு விழுந்து விழுந்து முட்டு கொடுப்பாப்ல. அதுவும் கருணாநிதி டிவியில இருக்க நெறியாளரை விட இவர் வந்து பயங்கரமா விழுந்து விழுந்து முட்டு கொடுப்பாப்ல. அந்த மாதிரி நேற்று முட்டு கொடுத்துட்டு இருக்க வேலையில அந்த முட்டெல்லாம் பிரிச்சு தூள் தூளா நொறுக்கிட்டாரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள்.
சில இதை வந்து இது கொடுத்துருச்சோன்னு தோணுது.
உன்னை ஏன் இவ்வளவு முட்டு கொடுக்குறீங்க நீங்க திமுகவுக்கு?
எப்பா ஏன்பா அப்படி நீ முட்டு கொடுக்குற? திமுகவுக்கு ஏன் அப்படி முட்டு கொடுக்குற? நீ சுண்டிவில வேலை பார்க்குற, ஆஃப்டர் ஆல் ஒரு லேபர், நீ ஆஃப்டர் ஆல் ஒரு லேபர், ஏன் நீ வந்து முட்டு கொடுக்குற? திமுக காரவங்க பேசட்டும், அவங்க பேசட்டும், நான் ஒத்துக்கிறேன், நீ ஏன்பா முட்டு கொடுக்குற அப்படின்னு சம்பவத்தை பண்ணிட்டாரு. இப்படி சொன்னோன்ன குணசேகரனோட முகரக்கட்டையை பார்க்கணுமே, அப்படியே சுருங்கி போச்சுங்க, அப்படியே சுருங்கி போச்சு. இதே மாதிரி தான் இது வந்து சுன் டிவி பண்றான், கருணாநிதி டிவி பண்றான், இவங்களை கூட ஏத்துக்கலாம். ஆனா மற்ற சேனல்கள் இருக்கானுங்களே அவங்க பச்சையா பண்றாங்க. திமுகவுக்கு ஏதாவது ஆபத்து வந்தா ஐயோ அவங்க அங்கங்க ஓடுவாங்க, பாய்வாங்க, அப்படியே பாஞ்சு போய் பயங்கரமா முட்டு கொடுப்பாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த சீப்பு செந்தில் அப்படின்னு ஒரு கல்சடை இருக்கான். அவன் வந்து எல்லா திமுக மேடையிலையும் போய் நான் திமுக காரன், நான் திமுக காரன் அப்படின்னு திமுகவுக்கு வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்கான். அவனை இவனுங்க விவாத நிகழ்ச்சிக்கு அழைத்து உட்கார வைப்பாங்க. என்ன தெரியுமா பேர் போடுவாங்க? சீப்பு செந்தில் நெறியாளர் அப்படின்னு போடுவாங்க. டேய், நெறியாளருக்கு இருக்கிற மரியாதையே போச்சேடா அப்படின்னு சொல்ற மாதிரி. ஏன்னா சாமானிய மக்களுக்கு என்ன தெரியும்? அவங்க பார்க்கல, எப்பா இவர் சீப்பு செந்தில் என்னப்பா அப்படி இவர் சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குமோ, திமுகவுக்கு இவ்வளவு சாதகமா சொல்றாரு அப்படின்னு மக்கள் ஏமாற மாட்டாங்க. அவன் முழுக்க முழுக்க 200 ரூபா கொத்தடிமையை விட மோசமான கொத்தடிமையா இருக்கான். அவனை கூப்பிட்டு வச்சு நெறியாளர் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த கொடுமையெல்லாம் என்னைக்கு மாறப்போகுதுன்னு தெரியல. தமிழக மக்கள் இந்த சேனல்களிடமிருந்து ரொம்ப உஷாரா இருக்கணும். இவங்க போடுற செய்தியில முழுக்க முழுக்க பொய்யும் திமுகவுக்கு சாதகமான செய்தியும் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா வதந்தி டிவியில ஒரு நியூஸ் ஒன்று வருது. அந்த நியூஸை பார்த்தீங்கன்னா நீங்க ஆடி போயிருவீங்க, ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சரை கிட்ட பார்த்தோம், இன்னும் 16 வயசு மாதிரியே இருக்காரு, மக்கள் நெகிழ்ச்சி பேட்டி. ஏய்யா, எவனாவது ஒரு திமுக காரன் அப்படி சொன்னா கூட இந்த ஊடகம் இந்த செய்தியை போடலாமா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்தா 16 வயசு மாதிரியா தெரியுது, இன்னும் இவங்க விட்டா 5 வயசு குழந்தை மாதிரி இருக்காரு அப்படின்னு உருட்டுனாலும் உருட்டுவாங்க. இந்த மீடியாக்கள் எவ்வளோ கேடுகட்ட மீடியாக்களா இருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து இன்னொரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு உதயநிதி என்று பெயர் வைத்த தயாநிதி மாறன் எம்பி. என்ன லட்சணம் பார்த்தீங்களா? குழந்தைக்கு வேற பேர் வைக்கிறதுக்கு பேரே கிடைக்கலையா அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு கண்ணா பின்னான்னு திருடிட்டு வராங்க. அதுவும் அந்த கமெண்ட் செக்ஷன்லாம் போய் பார்த்தீங்கன்னா நாரடிச்சு வச்சிருக்காங்க. உங்களுக்காக நாகரிகமான ரெண்டே ரெண்டு முத்தான கமாண்டை எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டே லூசு மாறா, உதயநிதிக்கு ஜால்ரா போட்டது போதும், இன்பநிதி என வை, அப்புறம் அவன் பெருசானா உன்னை ஓரங்கட்ட போறான் அப்படின்னு ஒரு சாமானியர் தயாநிதி மாறனுக்கு ஐடியா கொடுத்திருக்காரு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்பெல்லாம் பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க, நீங்க என்னடா ஒரு வயசு குழந்தைக்கு பேர் வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. அந்த குழந்தைக்கு பார்த்தா பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்கு மேலேயே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இவங்களோட நாடகம் இருக்கு பாருங்க, ஐயோ உண்மையிலே தாங்க முடியல. அடுத்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு. நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு, டெல்லியில இருந்து தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு பயங்கரமா வீரவாசனம் எல்லாம் பேசினாரு. அதுக்கு annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இல்ல, அவுட் ஆஃப் கான்டாக்ட்ல தான் தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட தலைவரா புதுசா பொறுப்பேற்றிருக்க மதிப்புக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பெருங்கோட்டம் ரீதியிலான தொண்டர்கள் எல்லாம் தொடர்ந்து சந்திச்சுட்டு வர்றாரு. சென்னையில ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்தில் வானதி சீனிவாசன் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கையில annamalai அப்படின்னு அவர் பேரை உச்சரிச்ச உடனே அங்க கிடைத்த வரவேற்பு இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு பாருங்க.
அதற்கு பின்பாக நம்முடைய அன்பு சகோதரர் திரு annamalai அவர்கள். ஒரு புது வாழ்க்கையை.
annamalai அவர்களுக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு கிடைக்குது பார்த்தீங்களா? அவர் தலைவராக இருந்தாலும் இல்லைனாலும், பொறுப்புல இருந்தாலும் இல்லைனாலும் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு. தமிழக மக்கள் மத்தியிலே இருந்தாலும் சரி, தொண்டர்கள் மத்தியிலே இருந்தாலும் சரி, மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. ஏன்னா annamalai அவர்கள் ஒரு தலைவராக மட்டும் தமிழகத்தில் அவர் அறியப்படலை, ஒவ்வொரு தமிழ் சமூகத்தோட குரலா இன்னைக்கு annamalai அவர்கள் மாறி இருக்காரு. அதுதான் இந்த காட்சிகளை பார்க்கல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வக்பு சட்டத்தை பத்தி இங்க இருக்கிற இந்த அல்ற சொல்றவங்க எல்லாம், இந்த டிவிகே, விஜய், திமுக இவனுங்கெல்லாம் சம்பந்தமே இல்லாம முட்டு கொடுத்துக்கிட்டு அந்த சட்டம் வந்து இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இஸ்லாமியர்கள் சந்திச்சு இந்த சட்டத்தை வரவேற்று இந்த சட்டம் எங்களுக்கு தேவை அப்படின்னு ஆதாரத்தோட பேசியிருக்காங்க. அந்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
સાહેબ, આ વક્ફ અમેન્ડમેન્ટ બિલ આપ લઈને આવ્યા, 75 વર્ષમાં પહેલી વાર આ કમ્યુનિટી બીજા મુસ્લિમ કમ્યુનિટીને કોઈએ સાંભળ્યું છે, કોઈએ એકનોલેજ કર્યા છે. સાહેબ, મેં આપને એક વાક્યો કહું. ભિંડી બજારમાં हमारो एक प्रोजेक्ट ચાલે છે. इन are हमारे प्रोजेक्ट में एक जगह है भिंडी बाजार के अंदर जो हमने 2015 में खरीदी। हम मालिक हैं, बहुत मेहनत से खरीदी। उस जगह को 2015 में लिया। 2019 में कोई नासिक का और अहमदाबाद का शख्स जाके बोलता है ये जगह वक्फ है। वक्फ तो वहां पे तो लोग रहते हैं, टेनेंट से दुकानें हैं। एक 700 स्क्वायर फीट जगह पे कोई नमाज पढ़ता होगा जो कम्युनिटी हॉल होता है। सब ये गवर्नमेंट ने एक्चुअली ये सारी चीजों पे वक्फ कर दिया है। वक्फ का मतलब अब रुक जाओ, ये नहीं चलेगा। बहुत ही महंगी जगह है और हमने बहुत मुश्किल से ली है। 2019 के अंदर कोई थर्ड पार्टी इसका कोई लेना देना नहीं है, वो जाके ये जगह को वक्फ कर देता है। तो सर कानून में बदलाव तो लाना होगा। जैसे हम देखते आ रहे हैं कि गरीब महिलाएं हो, कम्युनिटी विमेन हो, ये अगर पैसा आवक हो रही है और कानून में बदलाव आ रहा है, उसका फायदा कहीं ना कहीं पहुंचना चाहिए। तो ये सारे विजन जो गवर्नमेंट ने लिए हैं, दाऊदी बोहरा कम्युनिटी उसका बहुत सपोर्ट भी करती है और आपसे बहुत शुक्रगुजार हैं हम इस चीज़ के लिए कि आपने हमें एक्नॉलेज भी किया। हमने इसके अंदर एक्सक्लूजन मांगा है कि हमको इस वक्फ एक्ट के जुरिडिक्शन में नहीं रहना and we want to be govern by a trust act और अ सेपरेट एक्ट। जैसे मुझे साहब ने गाइड किया है कि आपने गाइड किया है, आगे का 100 साल देख के कोई भी काम करना चाहिए। हम उसी राह के ऊपर इसकी कोशिश कर रहे हैं और मैं वापस से बहुत बहुत धन्यवाद करता हूं आपका कि आपने ये बिल और ऐसे बहुत से कठिन बिल जो आते रहते हैं, बहुत बहुत धन्यवाद। मैं एक और चीज़ शाह साहब के द्वारा ये कहता हूं कि सैयदना साहब की उम्र अल्लाह ताला ता रोज़े क़यामत दराज दराज करे। उनकी मोहब्बत करना माननीय प्रधानमंत्री जी को अल्लाह ताला सेहत में रखे, हिफाजत में रखे, लंबी आयुष दे और हमारे देश की सेवा आप करते रहिए।
இஸ்லாமிய சகோதரர்கள் எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இந்த வக்பு போர்டுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாத இந்த டிவிக்கே கல்சட பசங்க எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறத பார்க்கல உண்மையிலே காமெடியாக இருக்குங்க. இந்த தகவல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.